சென்னை கோடம்பாக்கத்தில் உள்ள இல்லத்தில் வைக்கப்பட்டுள்ள இயக்குனர் வி. சேகரின் உடலுக்கு திரை உலகினர் பலரும் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். அதனை பார்க்கலாம்.
சேகர் மறைவு ரொம்ப மனசுக்கு ரொம்ப பாரமாக இருக்கிறது. எல்லோரும் பிறந்து படித்து ஒரு வேலை பார்த்து கல்யாணம் பண்ணி எல்லோரும் இருக்கிற மாதிரி இருந்தால் கூட சேகருக்குன்னு சொல்லி ஒரு கனவு இருந்தது. அது சேகருக்குன்னு ஒரு கனவு இருந்தது. அது சினிமாங்கிறது மேலோட்டமாக இருந்தால் கூட உள்ளூரை வந்து ஒரு சமூக பிரச்சனைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை பற்றி எப்போவுமே ஒரு கண்ணோட்டம் இருந்தது. பேசிக்காக ஒரு கம்யூனிசம் இதிலெல்லாம் வந்து அவருக்கு ரொம்ப ஈடுபாடு. அதனால் அது சம்மந்தப்பட்ட ஆட்கள் எல்லாருக்கிட்டையும் பழக்க வழக்கத்தில் இருந்தார். அதுக்கப்புறம் அவருடைய கருத்துக்களை சொல்கிறதுக்கு சினிமா அப்படிங்கிறது ஒன்று இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. ஆனால் திருமணம், அந்த குழந்தைகள், அந்த பாரமெல்லாம் வந்ததுனால கொஞ்சம் யோசிச்சுக்கிட்டே இருந்தார். என்கிட்ட பழக வாய்ப்பு வந்தப்போ இதெல்லாம் தெரிஞ்சுக்கும் போது அவர்கிட்ட இருக்கிற திறமை எனக்கு தெரிஞ்சுது. அதனால் அது அரசாங்க உத்தியோகமாக இருந்தால் கூட பரவாயில்ல, இதில் நீ வர முடியும்னு நான் நம்பிக்கை கொடுத்து அதுக்கப்புறம் அதிலிருந்து வெளியே வந்து தான் சினிமா உதவியாளர் என்கிட்ட படம் பார்த்து வேலை பார்த்தாரு. அப்போவே அவர் நல்லா செய்வார், நல்லா வருவார் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருந்தது.
அதே மாதிரி எல்லோரும் நான் முதல் கொண்டு பண்ணுற சினிமாவை விட குடும்ப சூழலில் அந்த உறவுகள் பின்னணியில் என்னென்னலாம் இருக்கும் ஆசாபாசங்கள் அப்படிங்கிறத வந்து ரொம்ப தெளிவாக அதை வந்து சினிமா மூலமாக சொன்னார். அது மட்டும் இல்லாமல் திருக்குறள், திருவள்ளுவர் மேலே பயங்கர ஈடுபாடு அவருக்கு. அதனால் அவர் தனிப்பட்ட முறையில் வந்து லாப நஷ்டம் பார்க்காம பொருளாதார ரீதியாக அதை பற்றியெல்லாம் யோசிக்காமல் ஊர் ஊராக போய் இந்த திருக்குறளுக்கு வந்து அவர் பண்ணது இருக்குது, அது ஒரு மிகப்பெரிய சேவையாக நான்லாம் கூட பொறாமப்படுறேன். இந்த அளவுக்கு வந்து அதை படிச்சுக்கிட்டு இத்தனை பேருக்கு போய் சேர்ற அளவுக்கு அவர் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி அவருடைய சினிமா கனவுகள் நனவாச்சு. திருக்குறளை பற்றி இலக்கியத்தை பற்றி எல்லாம் வந்து அது சம்மந்தப்பட்ட ஆட்கள் கூட தான் எல்லாத்துட்டையும் பழக்கமாக இருந்து எல்லாமே பண்ணி சாதனை பண்ணார். எல்லாத்துக்கும் வர்ற சோதனை அவருக்கு வந்துருச்சு. இவ்வளோ சீக்கிரமாக அவர் வந்து தன்னுடைய பயணத்தை முடிச்சுக்குவார்னு நான் எதிர்பார்க்கல. ஸோ எல்லோரும் மாதிரி எனக்கும் மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. சேகர் கொஞ்ச காலம் என்கிட்ட இருந்தால் கூட சேகர் என்கிட்ட வேலை பார்த்தது எனக்கு ரொம்ப பெருமையான ஒரு சமாச்சாரமாக நினைக்கிறேன். அவங்க குடும்பத்தில் இருக்கிற அவங்க பொண்ணு, பையன், துணைவியார், இன்னும் மாமனார் எல்லாம் எனக்கு ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவங்கெல்லாம் வந்து எந்த அளவுக்கு அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பாசமாக இருந்தாங்க அப்படிங்கிறது ஆரம்ப காலத்துலேருந்தே நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். ஸோ இன்னும் நண்பர்கள் மேலே அவர்.
இந்த நேரத்தில் அவருடைய குடும்பத்தாருக்கு ஃபெப்சியின் சார்பிலே, இயக்குநர் சங்கத்தின் சார்பிலே எங்களை ஆறுதல் சொல்ல விரும்புகிறோம். அன்னாரது சேகரது ஆன்மா இறைவனடியிலே சாந்தி அடைய வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றோம்.
வந்து தமிழர்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய இழப்பு. திருவள்ளுவர் கலைக்கூடம்னு வச்சுட்டு கம்பெனி வச்சுட்டு திருவள்ளுவரை பற்றி படம் ஒன்றா இருக்க கற்றுக்கணும், வீட்டோட மாப்பிள்ளை, நான் பிடிச்ச மாப்பிள்ளை, இது மாதிரி நிறைய படங்கள் வந்து தமிழனுக்கு என்னென்ன நன்மைகளோ அத்தனையும் எடுத்த ஒரு மிகப்பெரிய தமிழ் இயக்குனர், உலக தமிழர் அப்படி தான் சொல்லணும். நான் ஒரு படம் எல்லா படமும் பண்ணியிருக்கேன். ஒரே ஒரு படத்தை தவிர அத்தனை படம் பண்ணியிருக்கேன். எல்லாமே 174 100 நாளைக்கு தாண்டி தான் போயிருக்கோம். அதெல்லாம் தமிழை பற்றி தான் இருக்கும். அவர் வந்து எதை பற்றியும் யோசனை பண்ணுவார். இட்லி சாப்பிட்டுட்டே இருப்பார். திடீர்னு கை கூட கழுவாமல் அப்படியே ஷூட்டிங் போவார். ஏன்னா அவருக்கு சிந்தனை ஃபுல்லாக படத்தை பற்றி தான் இருக்கும். வேறு ஒரு காரில் ஏறி போய்கிட்டு இருப்பார். அவர் காரை விட்டு வேறு ஏதோ ஒரு காரில் ஏறி போய்கிட்டு இருப்பார். வேறு எந்த நினைப்பும் இல்லாமல் ஒரு சினிமாவுக்காக தமிழனுக்காக உழைச்ச ஒரு மாபெரும் இயக்குனர். இன்றைக்கி எல்லா படமும் பார்க்குறோம், அடிதடியாக இருக்கும். அவர் வந்து பார்க்குறது எல்லாம் குடும்பம் ஒன்றா இருங்க அப்படின்னு சொல்கிற படமாக இருக்கும்.
எதுவுமே கெட்ட வழியில் போகக்கூடாது, நல்ல வழியாகவே சொல்லிட்டு அவரும் ஒரு வேஷ்டி கட்டி இந்த சந்தில் அப்படியே நடந்து போவார். மிகப்பெரிய இயக்குனர் ஆனால் கூட இந்த சந்தில் நடந்து போவார். நான் வந்து காரில் ஏறுங்க சார், இல்லை நான் நடந்தே போகிறேன், நடந்து போவார். அந்த ஒரு இயக்குனர் இழந்தது அவங்க குடும்பத்துக்கு மட்டும் இல்லாமல் நம்ம சின்ன திரை உலகத்துக்கும் இல்லாமல் இந்த ஒட்டுமொத்த தமிழ் இனத்துக்குமே அவரோட மக்கள் இயக்குனர் வி.சேகர் இழப்பு மிகப்பெரிய இழப்பாக நான் நினைக்கிறேன். அதுதான் அன்றைக்கி ஹாஸ்பிட்டலில் போய் இருக்கும்போதே அங்கே வந்து என்ன கூட்டம் வந்துச்சு, ரோடெல்லாம் வந்து எவ்வளவு வந்து அவரை பார்க்குறக்காக நின்னாங்கன்னு பார்க்கும்போது தான் அவர் வந்து ஒரு நடிகர் இல்லை, ஒரு இயக்குனராக இந்த அளவு புகழ் பெற்றிருக்காருன்னு தெரிஞ்சு அவர் புகழ் உலகம் இருக்க வரைக்கும் வாழணும். அவங்க குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்ல முடியாது, இறைவன் தான் அந்த ஆறுதலை கொடுக்கணும், அந்த ஆறுதலை கொடுக்கணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன்.
இன்றைக்கி வந்து அற்புதமான ஒரு இயக்குனர் திரு வி. சேகர் ஐயா அவர்கள் வந்து இறைவனடி சேர்ந்துட்டார். அவரோட படைப்புகள் எல்லாமே குடும்ப படைப்புகள், குடும்ப பாங்கான படங்கள் தான் அவர் பண்ணது. அவர் பண்ண முதல் படம் நீங்களும் ஹீரோ தான் ஒரு படம், அதுதான் அவரோட ஃபஸ்ட்டு படம். அந்த படத்தில் எனக்கு ஒரு அற்புதமான ஒரு கேரக்டர் கொடுத்தாரு. ஒரு ரசிகர் மன்றத்தில் ஒருத்தர்ன்ற மாதிரி ஒரு நல்ல கேரக்டர் கொடுத்தாரு. அந்த படம் வந்து இப்போவும் நல்லபடியாக நிறைய பேருக்கு ரொம்ப பிடிச்ச படம் அது. அதே மாதிரி அவர் எடுத்த கொண்டாடி சொன்னால் கேட்டுக்கணும், விரலுக்கேற்ற வீக்கம், அதாவது திருவள்ளுவர் எழுதின ஒவ்வொரு திருக்குறளுக்கு ஏற்ற மாதிரி அவர் படம் பண்ணுற ஒரு நல்ல ஒரு இயக்குனர்.
திருக்குறளுக்கும் ஒரு
அவரை மாதிரி ஒரு பொறுமைசாலி யாருமே கிடையாது. எல்லாரும் டென்ஷன் ஆவாங்க, இவர் டென்ஷனே ஆக மாட்டார். அவர் ரொம்ப மென்மையான இயக்குனர். சத்தம் கூட போட்டு யாரையும் திட்ட மாட்டார். யாராவது சரியாக நடிக்கலைன்னா கூட அப்படி இல்லைப்பான்னு சொல்லி தான் சொல்லுவார். அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு இயக்குனரை இப்போ நம்ம திரையுலகம் வந்து இழந்திருக்கு. அவரோட பையன் கார்ல் மார்க்ஸ் வந்து அவர் ஹீரோவாக ஒரு படம் பண்ணியிருக்காரு. அதில் ஆர்த்தியும் நடிச்சிருக்காங்க. ஸோ அவர் பையன் வந்து பெரிய ஹீரோவாக வரணும்னு அவருக்கு ஆசை. கண்டிப்பாக அவரோட பிளெஸ்ஸிங்ஸில் அந்த தம்பி வந்து ஹீரோவாக வரும். அவரோட ஆன்மா சாந்தி அடைய கடவுளை நாங்கள் வேண்டிக்கிறோம்.
வணக்கம். வி. சேகர் சார் வந்து அவரை வந்து பாக்யராஜ் சாரோட அசோசியேட்டாக அவர் இருக்கிறதுலேருந்தே எனக்கு தெரியும். ரத்தத்தின் ரத்தமேன்னு ஒரு படம் பாக்யராஜ் சாரோட நான் நடித்தேன். அந்த படத்தில் வந்து இவரை வந்து அசோசியேட் டைரக்டராக இருந்தார். ஸோ என்னை ஷார்ட்டுக்கு தூக்கிட்டு போகிறது வர்றது அது எல்லாமே அவர் தான் பண்ணுவார். அப்போருந்தே எனக்கு தெரியும். அவரோட படங்கள் நிறைய படங்கள் சின்ன வயசில் நடிச்சிருக்கேன். அவரோட கடைசி படம் வந்து சரவண பொய்கையில் அப்படின்னு ஒரு படம் எடுத்தார். அதுதான் அவரோட கடைசி படம். அதுதான் வந்து விவேக் சாருக்கும் கடைசி படம். ஸோ அந்த படம் வந்து நடிக்கும்போது அவர் ரொம்ப நல்ல டேரக்டர்னு எப்படி சொல்கிறேன்னா, சமுதாயத்தில் அப்போ என்ன நடக்குதோ அதை வந்து கதையாக எடுப்பார். அண்ட் ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளேயும் எப்படி நடந்துக்கணும் அப்படின்றதுல ஒவ்வொரு உறவுகளுக்கும் வந்து முக்கியத்துவம் கொடுத்து எடுக்கிற ஒரு டேரக்டரு. ஸோ அப்படி ஒரு டேரக்டரு திருவள்ளுவரோட திருக்குறளை ஒவ்வொன்றையும் வந்து படமாக எடுத்து சமுதாயத்துக்கு வந்து ஒரு சீர்திருத்தம் பண்ணுறதுல வந்து ஒரு ரொம்ப நல்ல டைரக்டர். அவரால் பல குடும்பங்கள் ஒத்துமையாக வாழ்ந்திருக்குன்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு டைரக்டரை வந்து தமிழ் சினிமா இழந்தது வந்து மிகப்பெரிய ஒரு இழப்பு. அண்ட் டேரக்டர்ஸ்லேயே ரொம்ப ரொம்ப யூனிக்கான ஒரு டேரக்டர். அவரோட வே ஆஃப் ஸ்டைலிங் வந்து படம் மேக்கிங்கே வந்து வேறு மாதிரி இருக்கும். ஏன்னா எல்லாரும் டயலாகெல்லாம் எழுதி எடுத்துகிட்டு வந்து பண்ணுவாங்க. பட் இவர் வந்து நீ அந்த கேரக்டராக வாழ்ந்தால் என்ன டயலாக் பேசுவேன்னு கேட்பார் நம்மகிட்ட. ஸோ அந்த மாதிரி ஒரு டேரக்டர். அவர் வந்து அவர் ஆத்மா சாந்தி அடையணும். அவருக்கு அந்த படம் ரிலீஸ் ஆகலைன்றது மிகப்பெரிய ஒரு கவலையாக இருந்தது. ஸோ அவரோட பையன் கார்ல் மார்க்ஸ் தான் அந்த படத்தில் நடிச்சிருந்தார். படம் வேலை முடிஞ்சிடுச்சு, டப்பிங் முடிஞ்சிடுச்சு, எல்லாம் முடிஞ்சிடுச்சு. பட் இன்னும் படம் வர முடியல. ஸோ வந்து கடவுள் புண்ணியத்தில் அவருக்கு அவங்க ஃபேமிலிக்கும் வந்து அவரோட இழப்பு வந்து தாங்கிக்கிற அளவு சக்தி வேணும். இந்த சமுதாயத்தில் மறுபடியும் ஒரு VSekhar sir கிடைப்பாரான்றது வந்து இந்த இண்டஸ்ட்ரிக்கே ஒரு சந்தேகம் தான். அவரோட ஆத்மா சாந்தி அடைய அவரோட ஒர்க் பண்ணதை நினச்சி நான் வந்து ரொம்ப பெருமைப்படுறேன். அண்ட் அவருக்கு எங்கள் ரெண்டு பேரையும் ரொம்ப பிடிக்கும். கடைசியாக ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி அவரை சந்தித்தது கூட அவர் ரொம்ப நல்லா பேசி ரொம்ப அன்போடு பேசினார். அவரை இழந்து ரொம்ப தாங்க முடியாத வேதனை தான். பட் இழப்புன்றது வந்து நம்ம கையில் இல்லை, கடவுள் கையில். ஏன் கடவுள் வந்து இண்டஸ்ட்ரியில் நிறையா நல்லவங்கள ரொம்ப திறமசாலிங்களாக கூட்டிகிட்டு போகிறாருன்னு தெரியல. அவரோட ஆத்மா சாந்தி அடைய வேண்டிக்கிறேன். நன்றி.
நிர்வாக பொறுப்பில், யூனியன் பொறுப்பில் இருக்கிறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. இயக்குனர் சங்கத்தில் வந்து பல வருடங்களாக பொருளாளராக இருந்திருக்காரு, தயாரிப்பாளர் சங்கத்தில் பொருளாளராக இருந்திருக்காரு, இப்படி பல பொறுப்பு, ரைட்டர் சங்கத்தில் தலைவராக இருந்திருக்காரு. இப்படி பல பொறுப்புகளில் சிறப்பாக செயல்பட்ட ஒருத்தர். அவருடைய மறைவு வந்து உண்மையிலேயே திரையுலகத்திற்கும் குறிப்பாக இங்கே இயக்குனர் சங்கத்துக்கும் ஒரு மிகப்பெரிய ஈடு இணை செய்ய முடியாத ஒரு இழப்பு. என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
டைரக்டர் சார் VSekhar சாருடைய இழப்பு உண்மையிலேயே திரையுலகத்துக்கு பேர் இழப்பு தான். நான் அவருடைய படங்கள்லாம் கிட்டத்தட்ட ஒரு 15 படங்கள் அவர் படங்கள் நடிச்சிருக்கேன். எல்லா படங்களையும் கம்பெனி ஆர்டிஸ்டாக இருப்பேன். எனக்கு காலைல 8:30 மணி தான் தெரியும். நேற்றுலாம் நான் ஃபேஸ்புக் பார்க்கவே இல்லை. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அற்புதமான ஒரு டைரக்டர், நல்ல ஒரு மனிதர். நான்லாம் ஒரு குடும்பத்தில் அவங்க கம்பெனியில் ஒரு குடும்ப பையனாக அவருடைய எல்லா படங்களும் இருப்பேன். ரொம்ப எனக்கு பிடித்தமான ஒரு டைரக்டரு. அவர் இறந்துட்டார் கேள்விப்பட்டு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. என்னால் தாங்கவே முடியல. அவருடைய ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன்.
சென்னை கோடம்பாக்கத்தில் உள்ள இல்லத்தில் வைக்கப்பட்டுள்ள இயக்குனர் வி. சேகரின் உடலுக்கு திரையுலகினர் பலரும் அஞ்சலி செலுத்தினர். அந்த காட்சிகளை நாம் பார்த்தோம்.